Welcome to friendly doc channel. I'm doctor Ajitha Dhanalakshmi. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் அவங்களோட பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன ஃபுட் ஐட்டம் சாப்பிடணும் அப்படிங்கிறத பற்றியும், அந்த ஃபுட் ஐட்டம்ஸை ஈஸியாக கிடைக்கிற மாதிரியும் ரொம்ப குறைந்த செலவில் கிடைக்கிற மாதிரியும், அதே மாதிரி லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது அந்த சுகர் ஏறுற தன்மை வந்து ரொம்ப குறைவாக இருக்கிற மாதிரியும், அதிக அளவு நியூட்ரிஷன் இருக்கிற மாதிரி, ஊட்டச்சத்து இருக்கிற மாதிரியும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு டென் ஃபுட் ஐட்டம்ஸ் சொல்ல போகிறேன். இந்த டென் ஃபுட் ஐட்டம்ஸும் டயபெட்டிக் பேஷண்ட் மட்டும் இல்லாமல் யாருனாலும் பொதுவாக சாப்பிட்லாம். ஃபர்ஸ்ட் ஃபுட் ஐட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கு. ஒரு முட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் அறுபது கலோரி இருக்குது, ஆறுலேருந்து ஒம்பது கிராம் வந்து ப்ரோட்டீன் இருக்குது. இப்போ ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கருவோட ரெண்டு முட்டை சாப்பிட்லாம். ஏன் அப்படின்னா இந்த முட்டையில் செலினியம் அப்படிங்கிற கெமிக்கல் இருக்குது. இது என்ன பண்ணுன்னா இன்சுலினோட உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தும். கோலின்னு சொல்லிட்டு இன்னொரு கெமிக்கல் இருக்குது. இந்த கெமிக்கல் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது கல்லீரலை சுற்றி கல்லீரலுக்குள்ளேயும் கொழுப்பு தேங்கி இருக்கிறது தான் அந்த ஃபேட்டி லிவர் கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபேட்டி லிவரை கட்டுப்படுத்துறதுக்கு, அந்த ஃபேட்டை வந்து குறைக்கிறதுக்கு இந்த கோலின் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி ரெண்டு எக்கு சாப்பிட்றதுனால கொழுப்போட அளவு அதிகமாகி ஹார்ட் அட்டாக் அது மாதிரி எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்ற பயம்லாம் எதுவும் வேண்டாம். ஏன்னா மற்ற உணவுகளை கம்பேர் பண்ணும்போது அதில் உள்ள கொழுப்புகளை விட எக்கில் வந்து ரொம்பவே கம்மி தான். அதனால் நீங்கள் தாராளமாக டயபெட்டிக் பேஷண்ட் மட்டும் இல்லை, மற்ற எல்லாருமே பொதுவாக ஒரு நாளைக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு எக்கு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது தான். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள். ஒரு முழு ஆப்பிளில் நாற்பதுலேருந்து ஐம்பது கேலரிஸ் நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி அதில் நார்சத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு கிராம் அளவுக்கு நமக்கு நார்சத்து கிடைக்குது. அதுவும் சாலுபிள் ஃபைபர். இந்த ஃபைபர் நம்மளோட கட் பாக்டீரியாவுக்கு ரொம்பவே நல்லது. இதனால நமக்கு மலச்சிக்கலும் வராது. இந்த ஆப்பிளில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பிள் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கெமிக்கல் வேக்ஸ் அதெல்லாம் ஆட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நல்ல பிரைட் ரெட் கலரில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கெமிக்கல்ஸு கலர்ஸ்லாம் ஆட் பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஆப்பிளில் உள்ள தோலை சாப்பிட்டு கிடைக்கிற நார்சத்தை விட அந்த கெமிக்கல்ஸ்னால வர்ற ஆபத்துகள் அதிகமாக இருக்கிறனால நவடேஸ் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆப்பிளை வந்து தோல் இல்லாமல் சாப்பிட்றது தான் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். தேர்ட் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸு. நீங்கள் ஹண்ட்ரட் கிராம் சோயா பீன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் முப்பத்தஞ்சு கிராம் வந்து நமக்கு ப்ரோட்டீன் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருக்கீங்க, எனக்கு மாவு சத்து கம்மியாக வேணும், நார் சத்தும் புரத சத்தும் அதிகமாக இருக்கிற ஒரு பெஸ்ட்டான ஒரு ஃபுட் ஐட்டம்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து சோயா பீன்ஸ் தான். இந்த சோயா பீன்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறதுனால ஆண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் லெவல் அதிகமாகி மலட்டுத்தன்மை வரும் அப்படின்லாம் பரவலாக சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதை நீங்கள் சப்பாத்திக்கு கிரேவியாவோ இல்லை பன்னீர் மாதிரி டோஃபு மாதிரி செஞ்சு சாப்பிட்றதாவோ இல்லை வெஜ் பிரியாணியில் கூட நீங்கள் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கேர்டு. ஒரு கப்பு தயிரில் முப்பதுலேருந்து நாற்பது கேலரிஸ் இருக்குது. ப்ரோட்டீன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணுலேருந்து நாலு கிராம் அளவுக்கு நமக்கு ப்ரோட்டீன் இருக்குது. இது வந்து ஒரு பெஸ்ட்டு ப்ரோபயாட்டிக், நம்மளோட கட் பாக்டீரியாக்கெலாம் ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபுட்டு. இதை நீங்கள் மூணு வேளையும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு நான் வெஜிடேரியனாக இருக்கீங்க அப்படின்னா விட்டமின் பி டுவெல்க்கு உங்களுக்கு குறையே இருக்காது. மீட்டில், ஃபிஷ்ஷில், சிக்கனில் இதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே இது விட்டமின் பி டுவெல் வேணும், ஆனால் நான் வெஜிடேரியனாக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு தயிர் வந்து ஒரு முக்கியமான பொருள். ஒரு சிலருக்கு பால் ஒத்துக்காது, பால் ஒத்துக்காதவங்களுக்கு கூட தயிர் வந்து ஒத்துக்கும். அதே மாதிரி அல்சர் இருக்கிறவங்களுக்கும் தயிர் வந்து ரொம்ப புளிப்பில்லாத தயிரை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட். கேரட்டில் நைன்ட்டி பர்சன்டேஜ் வாட்டர் தான் இருக்குது, டென் பர்சன்டேஜ் தான் மாவு சத்து கார்போஹைட்ரேட் இருக்குது. இதில் நீங்கள் நார் சத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு கிராம் அளவுக்கு நமக்கு நார் சத்து கிடச்சிது. எந்த ஒரு பயமும் இல்லாமல் எப்போ பசிச்சாலும் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா கேரட் தான். ஐயோ நம்ம கேரட் சாப்பிட்றோமே சுகர் அதிகமாகும் அப்படின்ற பயமே வேண்டாம். நீங்கள் நூறு கிராம் கேரட் சாப்பிட்டா கூட உங்களுக்கு முப்பது கேலரிஸ் தான் வரும். அதனால் தாராளமாக நீங்கள் எவ்வளோ நாளும் கேரட் சாப்பிட்லாம். கேரட்டை பொரியலாவோ இல்லை கேரட் ஜூஸாவோ செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப பெஸ்ட்டு பச்சையாக சாப்பிட்றது தான். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பம்கின் சீட்ஸ், பூசணி விதைகள். ஒரு கப்பு பூசணி விதை நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் அதிகமான அளவு கேலரிஸ், அதாவது ஐம்பதுலேருந்து அறுபது கேலரிகள் இருந்தாலும் அதில் சுத்தமாக நமக்கு மாவு சத்தே இல்லை. அதிகமான அளவு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீனும் ஹெல்த்தி ஃபேட், அதாவது பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டுன்னு சொல்லுவோம். இது ஹார்ட்டுக்கும் ரொம்பவே நல்லது. டெய்லி ஈவினிங் ஸ்நாக்காக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கிறனால அதில் நார் சத்து இருக்கிறனால குடலுக்கும் நல்லது, அதிக அளவு நமக்கு ப்ரோட்டீனும் இருக்குது, நமக்கு சுகர் லெவலும் அந்த அளவுக்கு அதிகமாகாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்னமன், பட்டை பொடி. இதில் முக்கியமான ரெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஒன்று ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி, அதாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கிற தன்மையும் இன்சுலின் உற்பத்தியை வந்து அதிகப்படுத்துகிற தன்மையும் இந்த இதில் இருக்குது. இதை நம்ம எப்போ எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பாலில் நைட்டு ஒரு ஸ்பூன் பட்டை பொடியை மிக்ஸ் பண்ணி நம்ம குடித்தோம் அப்படின்னா பசியும் நமக்கு நைட்டில் அந்தளவுக்கு இருக்காது. கல்லீரலேருந்து ரத்தத்தில் கலக்கிற ஹெப்பாட்டிக் குளுக்கோஸோட லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லா சிறுதானியங்களும் ரொம்பவே ஹெல்த்தி தான். அதுலேயும் ரொம்ப பெஸ்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரைவாலி அரிசி தான். அந்த அரிசியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ரொம்ப நார்சத்து அதிகமாக இருக்குது. இப்போ கார்போஹைட்ரேட் ஃபைபர் ரேஷியோ அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஒரு கப் நீங்கள் ரைஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் சிஎஃப், அதாவது கார்போஹைட்ரேட் ஃபைபர் ரேஷியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுக்கும் மேலே இருக்குது. அதே இது ஒரு கப் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் கார்போஹைட்ரேட் ஃபைபர் ரேஷியோ வந்து அஞ்சு அஞ்சுக்கும் கீழே தான் இருக்குது. அதனால இதில் நார்சத்து அதிகமாக இருக்கிறனாலையும் அதே மாதிரி இது ஏறத்தாழ நம்ம ரைஸே சாப்பிட்டு பழக்கப்பட்டனால நமக்கு ஏறத்தாழ அதே ஃப்ளேவர் அதே டேஸ்ட் இருக்கிறனால நமக்கு இந்த குதிரைவாலி அரிசி அப்படிங்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நூறு கிராம் குதிரைவாலி அரிசி சாப்பிட்றீங்க, சாதம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் இருபது கிராம் வந்து நமக்கு நார்சத்து, அதாவது எந்த அளவுக்கு நம்ம நார்சத்து எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு சுகர் ஏறுற தன்மை வந்து குறைவாக இருக்கும். அதே மாதிரி கிட்னி பேஷண்ட்டுக்கும் ரொம்பவே நல்லது இந்த குதிரைவாலி அரிசி. நைன்த்து ஃபுட் ஐட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பினாச். அதாவது எல்லா கீரைகளும் எல்லாருமே சாப்பிட்லாம். டயபெட்டிக் பேஷண்ட்டும் எல்லா கீரையும் சாப்பிட்லாம். முக்கியமாக டயபெட்டிக் பேஷண்ட் என்ன ரெண்டு கீரை சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரையும் அகத்திக்கீரையும். ஏன் அப்படின்னா இதில் அதிக அளவிலான புரத சத்தும் இருக்குது, அதே சமயத்தில் இரும்பு சத்தும் இருக்குது. சுகர் லெவலும் கண்ட்ரோலாக இருந்த மாதிரி இருக்கும், அதே சமயத்தில் இரும்பு சத்தும் கிடைச்ச மாதிரி இருக்கும். அப்படிங்கிறனால இந்த ரெண்டு கீரைகளையும் வாரத்துக்கு ஒரு மூணு நாள் கண்டிப்பாக சாப்பிட்றது அவசியம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம்ஸ், காளான்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிராம் காளான்லேயே உங்களுக்கு வந்து கேலரிஸ் வந்து வெறும் டுவெண்ட்டி கேலரிஸ் தான் இருக்குது. இதை நீங்கள் டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, நார்மல் பீப்புளாக இருந்தாலும் சரி, டெய்லி கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம்ஸ், காளான்கள். இதில் வந்து ஹண்ட்ரட் கிராம் காளானில் நமக்கு டுவெண்ட்டி கேலரிஸ் தான் இருக்குது. டயபெட்டிக் பேஷண்ட் டெய்லி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு விட்டமின் பி டுவெல்லோ இல்லை விட்டமின் டி, பொதுவாக விட்டமின் டி வந்து அதிகமாக எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷில் இருக்குது. விட்டமின் பி டுவெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீட்டில், சிக்கனில் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஆனால் வெஜிடேரியனாக இருக்கீங்க, உங்களுக்கு விட்டமின் பி டுவெல்லும் அதிகமாக வேணும், விட்டமின் டியும் அதிகமாக வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெஸ்ட்டு ஃபுட் என்ன அப்படின்னா தயிரும் உங்களுக்கு மஷ்ரூமும் தான். இதை சாப்பிட்றதுனால எலும்புகளும் நமக்கு உறுதியாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நார் சத்தும் நமக்கு அதிகமாக கிடைக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.